Ei! Mr. Istriよ naughty had화를 for you! Student 1 only. Yaanamwa, chor niche, No the way! Interredator 2 comes! I get now ifMP? Were you a 34 or 24 strongension in familial? No ma'ampe, That's all available from your own. Girl the different family can be included. People can be my own social design!

ದ್ಯಾಮರ್ ತೋಸ್ ಬಾ ಏನ್ ಬರ್ತಿ ಬರೆ ಮಾಪರ ನಾಲ್ವ ನಂಗೆ ರೋಜ ಮಾಡಲ್ಲ ದ್ಯಾಮರ ನಂಬರೋ ಪರ್ ದಿನ ಬಂದು ಮಾದೇಶಿ ಎಟ್ಟೋರಾಮ್ ಎಷ್ಟೋ ಆ ಗುಳ್ಳೆನಪ್ಪ ಯಾವುದುಲ್ಲ ಆ ಪರ್ಚೆ ಆ ಗುಳ್ಳೆನ ಮಾಲೆ ಅವತಿ ಅಡುಗೆ ಯಾವ ಬಾಳೆ ಮಯ್ಯ ಇಬ್ರು ಇಬ್ರು ಕೇಳಿ ನೋಡಿ ಆ ಗುಳ್ಳೆ ಮಾಲಿ ಒಳ್ಳೆ ಕೋಣಸೂಲ ಆಹಾರ ಬಿಡ್ಯಾಗೆ ಕಾಂದ್ರಾ எதுக்கு போய் என்னடா ஏக்கமா மலைச்சோ ஏக்கடா இங்க பாரு என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு இருக்குல்ல என்ன இருக்குல்ல ஆ என்ன இருக்குடா பய என்ன இருக்குடா என்னடா ஆ ஆ அப்ப நைட் கரெக்டா என்ன சொல்ற போல இதுக்கு ஆளு வந்து மாட்டனான் நைட் சாரே ஆ ஆமா இதா இங்க பாக்க வேண்டியது என்ன முகப்புடி மலைச்சோ என்ன முகப்புடி முகப்புடிடாப்பா அப்போ அப்புறம் அப்படி ரெடி அப்படி போன தோட பாடுது தோட கம்மி இல்ல அப்படி கேக்குது வந்து 25 கிக்கு பாலமினாப்பா ஐயா போஜன தோய்க்க வந்திருக்காரு போஜனமா நாக்கேவியா என்ன இந்த புடிக்கால ஆனா சபதா உண்டா இப்போ நீ ஆபத்துல பல்ல இதெடுத்துனா ஆந்துட்டுல हां வந்து பா ஏய் 10 வருஷமும் లేకున్న மாவு வெச்சுني ಅಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ಬನ್ನಿಪ್ಪ ಒಪ್ಪ ಆಜಂ ಬಾಯ್ನೇ ಕಾಮ್ ನೀ ಪಾತಾ ನಾನು ಇಡ್ಡು ಕೊರಿ ಒಣ್ಣೆ ಬನ್ನಿ ಏನು ಮಾಡ್ಲಿ ಎಲ್ಲೋ ನೀ ಕೊ ಟಾಕೇ ನುಗ್ಗಿ ಸ್ಟಾಪ್ ಕೊ ಕಾಟಿ ಬಮ್ಮು ತೆಕ್ಕತಾ ನೀ ಕಸುಲ್ ಗೆ ಜಪರೇವಲ್ಲಾ ಹೆಂಗೇಂತೀಯಾ ಬರ್ಲಿಲ್ಲ ಮೂಡಕೇ ಇಲ್ವಾ ಆ ಬಮ್ಮು ತೆಕ್ಕಾ ಕಾಟಿ ಕೊನೆಗೆ ಆ ಬನ್ನಲ್ಲ ಯಂದರ ಹೊಂತಾನೆ ಒಣ್ಣಲ್ಲ ನನ್ನ ಕಡೆ ತಲೆ ಕವಣ್ಣಾ

ரா <laughs> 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 இந்த فاطمه யார் வாட்சினையா ஆ அத்க்கே நம்ம மூனியா பைண்ட் குட்டி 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 ஆ அது கொண்டா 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 பண்ணா அட மூயி மாத்த வந்துடா நீ சிக்கோனே ஆ நீங்க மாத்த வந்து ஆ அது என்னது வாigner ஐட்சம் மொத்துகள் ஏனா நீ நம்ம சாவை நீ அட்கார சா யாரு என்ன யாருனால வா பேசறா நீ பத்தி கேட்டது நீ வந்து देव தன்னி காணி பேஞ்சல வா பேசறயா கேட்கறதுக்கு பக்கறம் குறையலாம் நீதியா நம்மானே படுத்துకొని பरीत மாத்த வைக்க மாத்தடி ராгатьக்கு முன்னு 300 சாமன தப்புண்டா வந்து என்னே செத்துனாரோ புள்ள கஷ்டம் வந்து இடுவு இருந்து கட்டைய கட்டானே வந்தா கால்ல புஸ்தாவி கட்டைய கட்டானே ராணி சாமி என்னா நான் இடுவு இருந்து நான் காய வன்னைதே அதுக்கு புள்ள குள்ள கரெக்ட் ஆப் பண்ணி ಹಾಗಾದರೆ ಹಾಗಾದರೆ ಕೂಸ್ತಾರೆ ಕಂಗಲ ಅಂತಾರ ಆಯನ ಇರುವು ತೆಗೇ ಒಟ್ಟಂಗ ನೀ ಸಪ್ಪ ನಾರೇ ಒನ್ ಸಾಂಗ್ ಅಪ್ಪ ಕಂಗಲಿಸ್ಕೋಡಿ ಏ ತೇಜಾನು ಕಾವೋ ಕಾವೋ